சிறு குறு தொழில் நலிவடைய காரணமாக இருந்தது யார்? புதிதாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை அறிமுகப்படுத்தி திடீரென்று அதுவும் செல்லாது என்று கோமாளித்தனமாக நடந்து கொண்டது யார்? அதன் மூலம் இந்திய ரூபாயின் மதிப்பு அதர பாதாளத்தில் போய் சரிந்ததே, அதற்கு யார் பொறுப்பு? அதையெல்லாம் பேசாம திமுக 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 என்று அண்ணன் எடப்பாடி பேசுகிறார் என்றால் யோசித்து பாருங்கள். திமுகவையும் திமுக தலைவரையும் அவர்கள் விமர்சிக்கிறார். நீங்க விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விளம்பரம் ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல்னு பாட்டு போடுவாங்க. அவர் விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன், இதுதான் அவருடைய அறைகூவல். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். இது அடிக்கோடிட்டு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இந்தியாவை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவலைப்படுகிறார், போராடுகிறார், திட்டமிடுகிறார், தேர்தல் வியூகம் வகுக்கிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அகில இந்திய அளவில் பல தலைவர்களை சந்தித்து அவர்கள் எல்லோரையும் ராகுல் காந்தி கரங்களை பற்றுவதற்கு அடித்தளமிட்டார். ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை கால்களாலேயே அளந்தார் இந்திய தேசத்தை. அளந்தே போனார், நடந்தே போனார் என்பதை விட அளந்தே போனார். பல லட்சக்கணக்கான மக்களை, கோடிக்கணக்கான மக்களை அவர் சந்தித்தார். என் கட்சியை வலுப்படுத்துங்கன்னு கேட்கல, என்னை பிரதமராக்குங்கன்னு கேட்கல, இந்தியாவை காப்பாற்றுங்க. அதுதான் அண்ணனின் குரல். தளபதி ஸ்டாலின் அவர்களும் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா, மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மண்ணான சமூக நீதி மண்ணான மகாராஷ்டிராவில் போய் முடித்தார். தொடங்கி வைத்தவர் கன்னியாகுமரியிலே அண்ணன் ஸ்டாலின், முடித்து வைத்தவர் காஷ்மீரிலே தெற்கிருந்து வடக்கே போன யாத்ரா, பாரத் ஜோடோ யாத்ரா, இந்திய ஒற்றுமை பயணம். ஏன் ஒற்றுமை பயணம்னா அவன் பிரிக்கிறான் உங்களை. யாரு பிரிக்கிறது? பிஜேபி. எப்படி பிரிக்கிறான்? நீ இந்து, அவன் முஸ்லீம், நீ இந்து, அவன் கிறிஸ்டியன், அவன் பைபிளை கொளுத்து, அவன் குரானை கொளுத்து, மசூதியை இடி, தேவாலயத்தை இடி, பாதிரியார்களை அடி, மக்களை பிளவுபடுத்துகிறான். இதுதான் ஆர் எஸ் எஸ், இதுதான் பிஜேபி, இதுதான் விஸ்வ இந்து பரிஷத், இதுதான் பஜ்ரங் தள். இந்த அமைப்புக்கு எல்லாத்துக்கும் பேர் தான் சங் பரிவார்னு பேர். சங்குன்னா சங்கம், பரிவார்னா குடும்பம். இந்திய பரிவார்னா குடும்பம் தமிழ்ல. சங்க பரிவாரம்னா ஆர் எஸ் எஸ் உடைய குடும்ப அமைப்புகள். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே நோக்கம்தான். அந்த நோக்கம் என்னன்னா இந்த நாட்டுக்கு பெயரை மாத்தணும், இந்த நாட்டுக்கு ஒரு மதத்தை அறிவிக்கணும். அதுதான் அவருடைய நோக்கம்.
இதற்கு அவர்கள் என்ன உத்தியை கையாளுகிறார்கள் என்றால், முஸ்லீம் வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு, நாமெல்லாம் இந்துக்கள், ஜெய் ஸ்ரீராம். இதுதான் மோடியின் சாதனை பத்தாண்டு காலத்தில். வேற எதையும் சாதிக்கவில்லை, அவரால் சொல்ல முடியவில்லை. இப்ப ஊருக்கு வந்தார், சென்னைக்கு வந்தார், ரோட் ஷோ போட்டார். அவர் சாதனை ஏதாவது பட்டியலிட்டாரா? இப்ப நாம சொல்லுவோம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், புதுமை பெண் திட்டம் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், நான் முதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பது, இலவச பேருந்து பயணம் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் சொல்லி, காலை சிற்றுண்டி இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு திட்டம் காலை சிற்றுண்டி. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பிரதமர் மோடி அவர்களே, கேளு, கேட்டு பாருங்க. ஒன்னே ஒண்ணு நான் இதை சாதிச்சேன் அப்படின்னு ஏன் பிரதமரால் சொல்ல முடியல? தமிழ்நாட்டுக்கு வந்து திமுகவை விமர்சிக்கிறார், திமுக குடும்பத்தை விமர்சிக்கிறார். உழைக்காமல் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவர்களா? தியாகம் செய்யாமல் ஆட்சிக்கு வந்தவர்களா? போராடாமல் ஆட்சிக்கு வந்தவர்களா? பெரியாருடைய கருத்தை பாதுகாப்பதற்கு கலைஞரை விட்டால், அண்ணாவுடைய கருத்துக்களை பாதுகாப்பதற்கு கலைஞரை விட்டால் தமிழ்நாட்டிலே வேறு தலைமை உண்டா? திமுக இல்லாமல் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? கலைஞர் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழ்நாடு என்ன ஆகியிருக்கும்? இந்த கும்பல் ஏற்கனவே வந்து ஆட்டம் போட்டிருக்கும், கால் ஒன்று இருக்கும், வேறு ஒன்று இருக்கும். நம்ம பிள்ளைங்களாம் வெறும் ஹிந்தி பேசி இன்னைக்கு மோடி வித்தைக்கு எல்லாம் மயங்கி போயிருப்பாங்க. மோடி பண்ற இந்த வித்தைகளை பார்த்து தமிழ்நாட்டு பிள்ளைகள் மயங்கி போயிருப்பார்கள். அதெல்லாம் இங்கே நுழைய விடாமல் தடுப்பு அரணாக இருந்து பாதுகாத்தது கலைஞரின் குடும்பம். எல்லாரும் அரசியலுக்கு வராங்க, அரசியலுக்கு வராம அதிகாரத்துக்கு வர முடியாது. எங்க அப்பா முதல்வராக இருக்கிறாரு அப்படின்ட்டு நாங்க போய் தொழில் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா அரசியலுக்கும் குடும்பத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு விமர்சனம் பண்ணலாம். மகன், மனைவி, பேர பிள்ளைகள், மகள் என்று எல்லாரையும் அரசியலை ஈடுபடுத்தி போராட வைத்து அந்த கருத்துக்களை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்து, அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. நமக்கு குடும்பம் இல்லை, எனக்கு இல்லை, மோடிக்கு இல்லை, அதனால குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரல. குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தை அரசியல்படுத்தணும், அதுதான் முக்கியம். கலைஞர் பேசுகிற அரசியலை ஸ்டாலின் பேசணும், ஸ்டாலின் பேசுகிற அரசியலை உதயநிதி பேசணும், உதயநிதி பேசுகிற அரசியலை அவருடைய பிள்ளை பேசணும். அப்ப குடும்பத்தை அரசியல்படுத்துவதுங்கிறது முக்கியமான பணி. தலைவர் பேசுறது பிள்ளைக்கு தெரியாதுன்னா மேடைக்கு ஒண்ணும் வீட்டுக்கு ஒண்ணாங்கிற மாதிரி ஆகும், முரண்பாடாகும்.
தலைவர் பேசுறது வந்து பிள்ளைக்கு தெரியலன்னா அப்ப என்ன அர்த்தம்? மக்களுக்கு மட்டும் உபதேசம் பண்றோம், தன்னுடைய மனைவிக்கு சொல்லல பிள்ளைக்கு சொல்லலன்னு ஆகும். கலைஞர் எடுத்த அதே வாளை அண்ணன் ஸ்டாலின் ஏந்தி நிற்கிறார். அந்த போர் வாளை ஏந்தி நிற்கிறார் என்றால் கலைஞரிடம் இருந்த அந்த வீரம் அண்ணன் தளபதியிடம் இருக்கிறது. அதனால் அந்த போர்வாளை ஏந்துகிறார். இந்த அரசியல், பெரியார் பேசிய அரசியல், அண்ணா பேசிய அரசியல், கலைஞர் பேசிய அரசியல், இன்றைக்கு தளபதி பேசுகிறார். அந்த தொடர்ச்சி. இதை போய் நீ குடும்ப அரசியல் போய் கொச்சைப்படுத்திட்டா கனிமொழியும் பேசுகிறார், உதயநிதியும் பேசுகிறார். சம்பந்தம் இல்லாம அவங்களுக்கு கலைஞர் பேசுற அரசியல் தளபதிக்கு தெரியாதுன்னா அது பெரிய தப்பு, பிழை. எப்ப ஊருக்கு உபதேசம் பண்றாரு, வீட்டுக்கு ஒண்ணும் சொல்லலன்னு ஆயிரும். அரசியல் படுத்துறார். இப்ப மோடி இங்கே வந்து என்ன பட்டியலை வாசித்தார்? திமுக திமுகவையும் திமுக குடும்பத்தையும் விமர்சிக்கிறார். இதுவா ஒரு பிரதமருக்கு அழகு? நீ தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் சொல்லுங்க, சமூக நீதியை பற்றி உங்க நிலைப்பாடு என்ன? ஓபிசி இடஒதுக்கீடு பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்துச்சு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை கண்ணை மூடிட்டு படிச்சா திமுக தேர்தல் அறிக்கை மாதிரியே இருக்கு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கண்ணை மூடிட்டு படிச்சா விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கை மாதிரியே இருக்கு. அது ஒரு தேசிய கட்சி. ஏன்னா இந்தியா கூட்டணியை உருவாக்கிய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தாக்கம், இன்ஃபுளுயன்ஸ் நேஷனல் லெவல்ல போகுது. அதனால்தான் பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி சொன்னாரு, நீ என்ன ஆட்டம் போட்டாலும் தமிழ்நாட்டு மக்களை உன்னால ஜெயிக்க முடியாது. You never win Tamilian. நீ ஏதோ ஆட்டம் போட்டு கிடக்குற, அவங்களை சாதாரணமா நீ குறைச்சி மதிப்பிடுற. இந்தியாவில் தனித்து ஒரு தீவு போல கருத்தியல் சார்ந்து இயங்குகிற மாநிலம் தமிழ்நாடு. அப்படி ஒரு நிலையை வளர்த்தெடுத்தது பெரியாரின் அரசியல் வாரிசுகள் அண்ணா, கலைஞர், தளபதி ஸ்டாலின் போன்றவர்கள். இல்லைன்னா எப்போ ஊதிட்டு போயிருப்பாங்க ஆர் எஸ் எஸ் காரன். பெரியாரை வீழ்த்த பார்த்தார்கள், முடியவில்லை. அண்ணா முளைத்தார். அண்ணாவை வீழ்த்த பார்த்தார்கள், முடியவில்லை. கலைஞர் முளைத்தார். கலைஞர் அரை நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டின் அரசியல் அச்சாணியாக இருந்தார். ஒன்னு அவரை எதிர்த்து பேசணும், இல்லைன்னா ஆதரித்து பேசணும். அதான் அரசியல். எம்ஜிஆர் என்றால் கலைஞர் எதிர்ப்பு, ஜெயலலிதா என்றால் கலைஞர் எதிர்ப்பு, மற்றவர்களெல்லாம் ஆதரவு. தமிழ்நாட்டு அரசியலே கலைஞர் எதிர்ப்பும் கலைஞர் ஆதரவும் தான். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் அப்படி உருண்டோடினார். அவ்வளவு பெரிய ஆளுமை அவர். ஏன்? கொள்கை, கோட்பாடு ஆகியவற்றில் அவருக்கு ஒரு தெளிவு இருந்தது, தொலைநோக்கு பார்வை இருந்தது. அதை இன்றைக்கு அவர் உள்வாங்கிக் கொண்டதனால் தான் இதை மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் தோழர்களே. தளபதி ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நாற்பது தொகுதிக்குள்ள பிடிச்சிட்டு நமக்கு ஏன் வம்புன்னு உட்கார்ந்துக்காம தேசிய அளவில் தன்னுடைய களத்தை விரிவுபடுத்தி இருக்கிறார். அவர் வந்து அங்க வேட்பாளர் நிறுத்தாம இருக்கலாம் உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல. இவருடைய அரசியல் அங்கே களம் காணுகிறது. என்ன அரசியல்? பாசிச பாஜக அரசை வீழ்த்துவோம், இதான் அஜெண்டா, சிங்கிள் அஜெண்டா, ஒற்றை செயல் திட்டம். பாசிச பாஜக அரசை வீழ்த்துவோம். அதனால் அந்த முயற்சியால் உருவானதுதான் இந்தியா கூட்டணி. அதை வழிமொழிந்து பேசியவர் அண்ணன் தளபதி அவர்கள். கன்னியாகுமரியில தொடங்கி வைத்து காஷ்மீரில் முடித்து வைத்ததை போல கடைசியாக மும்பையிலே வந்து ராகுல் காந்தி நிறைவு விழா நடத்தினார். அந்த நிறைவு விழாவிலும் பங்கேற்று ராகுல் காந்தியை ஆதரித்து பேசியவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, காங்கிரஸ் இல்லாமல் திமுகவில் தேர்தல் அரசியல் எதிர்கொள்ள முடியாதா? காங்கிரஸ் இல்லாமல் திமுகவில் ஆட்சிக்கு வர முடியாதா? காங்கிரஸ் இல்லாமல் இருந்தால் பிஜேபி திமுகவுக்கு நெருக்கடியை தராது, செந்தில் பாலாஜி உள்ளவே போயிருக்க மாட்டார். பிஜேபியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருந்தா, ஒரு நட்பு பாராட்டி இருந்தா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டிருந்தா செந்தில் பாலாஜி உள்ள போயிருக்க மாட்டார், பொன்முடி பதவி இழந்திருக்க மாட்டார். இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அரசு அமைச்சர்கள் பலரும் அவர்களால் குறிவைக்கப்பட்டு இப்ப அண்ணன் இங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா இவரை சுத்தி ஷேடோ போட்டிருப்பாங்க. இவர் எங்க போறாரு, யாரை பார்க்கறாரு, எப்படி பணம் கையாளுறாரு, யாரு கூட இவரை சுத்தி ஒரு நூறு மையங்களையாவது அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிற எவனையும் அவங்க வாட்ச் பண்றது கிடையாது. பாமகவையோ அதிமுகவையோ, ஏன்னா அதிமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அதனால அவங்களாம் போய் நெருக்கடி தர மாட்டாங்க. எங்கேயாவது அப்படி ரைடு நடந்து பார்த்து கேட்டுருக்கீங்களா? ஆனா திமுகவுடைய தொடர்புடைய அவ்வளவு பேருடைய வீடுகளிலும் ரைடு நடக்கும். நான் தங்கியிருந்த வீட்டிலேயே ரைடு விட்டாங்க. எளிய மக்களின் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரு தொழிலதிபர் கூட இந்த கட்சியில் கிடையாது, பெரிய ஆள் கிடையாது. வந்தா சனாதன மொழிங்கிற துண்டறிக்கையை தான் அள்ளிட்டு போக முடியும். பெரியாரியம் வெல்க அப்படின்னு இருக்கும், அதுதான் அள்ளிட்டு போக முடியும். பேப்பர் தான் அள்ளிட்டு போகலாம். ஆனா வரான், ஏன்னா அச்சுறுத்துறான், ஏய் டார்கெட் பண்ணிட்டோம் உன்னை, நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற, திமுக ரொம்ப அதிகமா நீ வந்து வக்காலத்து வாங்கி பேசுற, உன்னையும் விட மாட்டோம். இதான் அவன் கொடுக்குற எச்சரிக்கை. இத்தனை வருஷம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எலெக்ஷனுக்கு எனக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அவன் வரான் இன்னைக்கு அதிகாரிகள்.
டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் கைது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையின் துணை முதல்வராக இருந்த சிசோடியா கைது, இன்னும் பல பேர் கைது. இதெல்லாம் என்ன ஜனநாயக படுகொலை. இவ்வளவு அச்சுறுத்தல்களுக்கு இடையிலே அச்சப்படாமல் உன்னை ஒழித்து கட்டுவோம், ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்துவோம், விரட்டி அடிப்போம் என்று துணிச்சலாக அண்ணன் தளபதி அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். காங்கிரஸோடு கைகோர்த்திருக்கிறார், இடதுசாரிகளோடு இணைந்திருக்கிறார். திருமாவளவன் கைகளை பற்றி தம்பி திருமாவளவன் என்று சொல்லுகிறார் என்றால் அந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது? முத்தமிழறிஞர் கலைஞரிடமிருந்து வந்தது. அதுக்கு ஒரே ஒரு சான்று சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இதே மாதிரி ஒரு நெருக்கடி நாட்டுக்கு ஏற்பட்டுச்சு. அன்னை இந்திரா காந்தி அம்மையார் மிசா கொண்டு வந்தாங்க. மிசா கொண்டு வந்தப்ப எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் வேட்டையாடப்பட்டாங்க. அதில் அண்ணன் தளபதி அவர்களும் கைது செய்யப்பட்டார். சிட்டி பாபு அடித்து கொல்லப்பட்டார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வரலாறு. அந்த நெருக்கடியான நேரத்தில் அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அன்னைக்கு காங்கிரசுக்கு எதிராக. அதுல ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த நேரத்துல காங்கிரஸை தனிமைப்படுத்தி எதிர்கட்சிகளை ஒருங்கிணைத்த அந்த அணி இன்றைய பாரதிய ஜனதாவும் இருந்தது. அன்னைக்கு என்ன பேர்ல இருந்தான்னா ஜனசங். அவன் கட்சி பேர் அப்போ ஜனசங்னா ஜனசங்கம், மக்கள் சங்கம், அதான் ஜனசங்கம். அப்புறம் ஜனதா உடைஞ்சு போச்சு. ஜனதாங்கிற பேர் தான் உருவாச்சு. ஜனதா உடைஞ்சு பாரத இவன் ஜனசங்கம் வெளியே போய் பாரதிய ஜனதான் கட்சி உருவாக்கணும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் அது உருவானது. அதுக்கு முன்னாடி ஜனசங்கம். எண்பத்தி நாலு தேர்தலில் போட்டிட்டு ரெண்டே ரெண்டு எம்பி தான் ஜெயிச்சாங்க. யாரு? பிஜேபி. ரெண்டே ரெண்டு எம்பி. இன்றைக்கு நாட்டுக்கு நெருக்கடி, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி, பொருளாதார வீழ்ச்சி, சமூக நீதிக்கு ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்து, சமூக நல்லிணக்கத்திற்கு ஆபத்து, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே பகைமையை மூட்டிவிடுகிற அரசியல், வெறுப்பு அரசியல், இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையிலே பகைமை வளர்க்கிற வெறுப்பு அரசியல், அதானி அம்பானி என்கிற தனிநபர்கள் வளர்ச்சி, ரூபாயின் மதிப்பு உலக அரங்கில் சரிந்து கிடக்கிறது, விலைவாசி உயர்வு எளிய மக்களால் தொட முடியாத உயரத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நெருக்கடியான நிலையிலிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த தேவையை உணர்ந்து காங்கிரசோடு இணைந்து எதிர்கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்த பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும்.
எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய முடிவு என்பதை தயவு கூர்ந்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது சாதாரணமான தேர்தல் வியூகம் அல்ல. இந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட கட்சி பிஜேபி. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஏற்கனவே கான்ஸ்டிடியூஷன்ல அந்த ப்ரொவிஷன் இருக்கிறது. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கிடையாது. மண்டல் கமிஷன் தான் பரிந்துரை செய்தது. வி பி சிங் தான் அதை நடைமுறைப்படுத்தினார். அதற்காக வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த கட்சி பிஜேபி. நான் கேட்கிறேன் மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, பிஜேபியோடு கூட்டணியை எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் அமைத்தீர்கள்? இதை நாம் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். இந்த நிலையில்தான் அண்ணன் தளபதி அவர்கள் ஓபிசி மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு, எஸ்சி எஸ்டி மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு, மைனாரிட்டி சிறுபான்மை சமூகத்தினரின் நலன்களை கருத்தில் கொண்டு, எல்லாவற்றையும் விட மேலாக ஜனநாயகத்தையும் இந்த தேசத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்பை உணர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் தயாநிதி மாறன் உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர். ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவர், ஆவேசமாக பேசக்கூடியவர், அவர்களை திணற வைக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவர், நடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவர், ஆற்றல் வாய்ந்த வேட்பாளர் மீண்டும் களத்தில் நிற்கிறார். அவருக்கு உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.